வணக்கம். இன்னைக்கு நம்ம பி பகவத் எழுதின ஞானப்பட்டறை புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ம்.
இது வந்து நம்மளோட அந்த குழந்தை இயல்புக்கும் நாம கத்துக்கிற அறிவுக்கும் இடையில ஒரு சிக்கலான உறவு இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, அறிவு எப்படி நம்மள மாத்துது, ஏன் சில நேரம் பாரமா இருக்கு, இத பத்தி தானே பார்க்க போறோம்.
நிச்சயமா. அறிவோட தாக்கம் அது எப்படி ஒரு எப்படி சொல்றது ஒரு பிடிவாதத்தை, ஒரு நான்கிற உணர்வை உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நோக்கம்.
சரி.
முக்கியமா எந்த கஷ்டமான பயிற்சியும் இல்லாம நம்மளோட அந்த இயல்பான தெளிவான நிலைக்கு எப்படி திரும்ப போறதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஓ, இது கேட்கவே நல்லா இருக்கு. நம்ம குழந்தையா இருக்கும்போது பெருசா பிரச்சனைகள் தெரியாது. ஆனா அறிவு கூட கூட சிக்கலும் கூடுது போல, இல்லையா?
ம்.
ம்.
இது எப்படி நடக்குது? அறிவு ஏன் சில சமயம் ஒரு எதிரி மாதிரி ஆகுது?
இல்ல பாருங்க, அறிவு மட்டுமே பிரச்சனை இல்ல. அது ஒரு நல்ல கருவிதான், ரொம்ப சக்தி வாய்ந்தது.
சரி.
குழந்தைத்தனத்தை மூடி நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியுங்கிற அகங்காரத்தோட சேரும்போது அப்பதான் அது பாரமா மாறுது.
அப்போ அந்த இயல்பான தெளிவு மறைஞ்சிருதா?
ஆமா, அறிவு திரையால மூடப்படுது. உண்மையான ஞானம்ங்கிறது அறிவை தூக்கி பிடிக்கிறது இல்ல, அதோட எல்லைய உணர்ந்து இது ஒரு கருவி, இது நான் இல்லன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஓ, அப்போ இந்த ஞானத்தை அடைய, அந்த தெளிவை திரும்ப பெற வெறும் தர்க்க ரீதியா புரிஞ்சுக்கிட்டா போதுமா? இல்லனா தியானம், சாதனா மாதிரி ஆழமான அனுபவம் வேணுமா? இங்கதான் நிறைய பேருக்கு குழப்பம் வரும்னு நினைக்கிறேன்.
அது ரொம்ப சரியான கேள்வி. இந்த புத்தகத்தோட முக்கியமான கொஞ்சம் ஆச்சரியமான வாதமே அதுதான்.
அப்படியா?
ஆமா, ஆழமான தெளிவான புத்திபூர்வமான புரிதலே போதும், அது போதுங்கிறாங்க.
புரிதல் மட்டுமேவா?
ஆனா ஒரு கண்டிஷன்.
அப்போ
அந்த புரிதல்ல முழு நம்பிக்கை இருக்கணும், அசைக்க முடியாத நம்பிக்கை.
நம்பிக்கை எப்படி?
அந்த பாம்பு கடி கதை மாதிரி, தப்பான மந்திரனாலும் முழு நம்பிக்கையோடு சொன்னதால விஷம் இறங்கிடுச்சுன்னு சொல்வாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி நம்பிக்கை அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இன்னும் புரியலையே, இன்னும் அனுபவம் வரலையேன்னு சந்தேகம் மனசுல வந்தா அந்த புரிதல் பலவீனமாயிடும்.
சரி, அந்த புரிதல்னு எதை சொல்றீங்க? கோபம், பயம், வருத்தம் இதெல்லாம் வரும்போது இது என் இயல்பு, இத நான் மாத்தவோ நிறுத்தவோ தேவையில்லை அப்படின்னு உணர்றதா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அதுதான் மன உணர்வுகள். அது வந்து மேகம் மாதிரி வரும் போகும்.
ம்.
அத நாம சரி பண்ண போனாலோ, ஐயோ இது வரக்கூடாதே அப்படின்னு தடுக்க நினைச்சாலோ, அங்கதான் மனப்போராட்டம் ஆரம்பிக்குது. ஒரு உள் சண்டை மாதிரி.
சரி சரி.
அத அதன் போக்குல விட்டுட்டா, அதாவது சரி கோபம் இருக்கு இருக்கட்டும், நான் அதை ஏத்துக்கிட்டா அதோட சக்தி தானா குறைஞ்சிரும்.
ஓஹோ.
இதுதான் விடுதலைன்னு சொல்றது. இல்லனா பிரவாக நிலை, ஆறு மாதிரி ஓடுறது, தடை இல்லாம.
இப்போ ஜே கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆட்கள் கவன நிலை, அட்டென்ஷன், இல்லனா தேர்வற்ற விழிப்புணர்வு, சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ் பத்தி பேசுறாங்களே.
ஆமா.
அதாவது நல்லது கெட்டதுன்னு பார்க்காம நடக்கிறத அப்படியே கவனிக்கிறது.
அத நாம அடைய முயற்சி பண்ண வேண்டாமா?
அது ஒரு இலக்கா வச்சு அடைய முயற்சி பண்றதுதான் பிரச்சனைன்னு பகவத் சொல்றாரு.
ஏன்?
அப்படி செஞ்சா அதுவே இன்னொரு தேடல் ஆயிடும். அது விடுதலையே தள்ளி போடும்.
அப்ப என்ன செய்யறது?
இந்த கவன நிலை, விழிப்புணர்வு இதெல்லாம் நாம முன்னாடி பேசின அந்த புரிதலோட ஒரு பக்க விளைவு மாதிரி வரணும், ஒரு நிழல் மாதிரி. நம்ம நிழலை தேடி போகக்கூடாது இல்லையா?
சரிதான், நிழல் தானா வரும்.
அதேதான்.
அப்போ நாம அடைய வேண்டிய புத்தர் நிலை மாதிரி ஞானி நிலைன்னு தனியா ஒரு உயர்ந்த நிலை எதுவும் கிடையாதா? இது கொஞ்சம் புரட்சிகரமா இருக்கே.
இல்லைன்னு தான் இந்த புத்தகம் சொல்லுது. நீங்க இப்போ எப்படி இருக்கீங்களோ, கோவமா, வருத்தமா, குழப்பமா, அந்த நிலைய முழுசா எந்தவித எதிர்ப்பும் இல்லாம ஏத்துக்கிறது தான் உண்மையான உயர்ந்த நிலை.
அப்படியா?
ஆமா. வேற ஒரு நிலைய அடைய நினைக்கிறது அது வந்து நான் இப்போ இருக்கிறது சரியில்லைன்னு உங்களையே நீங்க வேண்டான்னு சொல்ற மாதிரி.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பாக்குறது? ஆபீஸ்ல பிரச்சனை, வீட்டுல சண்டை, அப்ப இதெல்லாம் எப்படி உதவும்?
அந்த ஜென் கருத்து ஒண்ணு இருக்குல்ல, உள்ள புத்தர் வெளிய வீரன்னு.
ஆமா.
அதை இங்க கொஞ்சம் மாத்தி பார்க்கலாம். ஆனா இங்க புத்தர்னா அமைதியா இருக்கிற சிலை இல்ல, அது நீங்க இப்போ உண்மையா எப்படி உணர்றீங்களோ அதுதான்.
ஓ, கோபமா இருந்தா அதுவா?
ஆமா, கோபமோ வருத்தமோ எதுவா இருந்தாலும் அத உள்ளுக்குள்ள மாத்த நினைக்காம அனுமதிக்கிறது தான் அக அமைதி. அதுதான் அந்த புத்தர் நிலை.
சரி, அப்புறம் வீரநிலை.
அதே சமயம் வெளி உலக செயல்களுக்கு, அதாவது வீரன் நிலைக்கு திட்டம் போடலாம், முயற்சி செய்யலாம். ஒரு பிசினஸ் பிரச்சனையை தீர்க்க நீங்க கடுமையா உழைக்கலாம்.
ஆனா மனசுல
ஆனா அந்த பிரச்சனைய நினைச்சு வர்ற மன அழுத்தம், கோவம், அத உள்ளுக்குள்ள எதிர்க்க வேண்டாம். இது எப்படி இருக்குன்னா ஒரு அறிவுள்ள குழந்தையா வாழ்ற மாதிரி.
அறிவுள்ள குழந்தையா?
ஆமா, குழந்தை அறியாமையால கவலைப்படாம இருக்கு. ஞானி வந்து அறிவோட ஆனா பிடிவாதம் இல்லாம பிரச்சனையை எதிர்கொள்றார்.
சுருக்கமா சொல்லணும்னா விடுதலைங்கிறது எதையோ அடையறது இல்ல. ஆனா நான் எதையாவது அடையணுங்கிற அந்த ஓட்டத்தை, அந்த தேடலை விடுறதுல இருக்கு.
ஆமா.
அறிவை ஒரு கருவியா யூஸ் பண்ணணும், அது நம்மள ஆள விடக்கூடாது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க.
என்னது?
தேடலை விடுறதுதான் இலக்குன்னா, நான் தேடலை விடணும்னு நினைக்கிறதே ஒரு தேடல் தானே? விடுதலை வேணும்னு ஆசைப்படுறதும் மனசோட ஒரு முயற்சி தானே?
ஆமா.
இந்த முரண்பாட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுல ஒரு சிக்கல் இருக்குல்ல?
ஆமா, இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த புரிதலோட உங்க அனுபவங்களை கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் உங்க அக உலகத்தை நீங்களே கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க.